Father, எனக்கு ஒரு டவுட்.
எபிசோட் மூன்று. Father! இந்த வீடியோவிற்கு முந்தின இரண்டு எபிசோட்களையும் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இல்லை என்றால் அவைகளின் லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அவைகளை முதலாவது பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள் Father. எங்கள் முந்தின வீடியோவில் பாபிலோனிய வழிபாடான சூரிய கடவுள் வழிபாடு கத்தோலிக்கத்தில் உள்ளதா என்ற கேள்வியோடு முடித்திருந்தோம். பண்டைய காலத்தில் சூரிய, சந்திர, நட்சத்திர வழிபாடுகள் பிரபலமாக இருந்தது என்றும், நம்முடைய ஆண்டவர் அவருடைய மக்களை பிரித்தெடுத்த போது அது போன்ற வழிபாடுகளை பின்பற்றவே கூடாது என்று திருவிவிலியத்தில் பல இடங்களில் எச்சரிக்கை செய்திருக்கிறார் என்பதும் நமக்கு நன்றாகவே தெரியும் Father. நான் கட்டளையிட்டதற்கு எதிராக வேற்று தெய்வங்கள் அல்லது நிலா, கதிரவன், சூரியன் அல்லது வேறு யாதொரு வான்கோளங்களை பின் சென்று பணிந்து வணங்கினால் அக்குற்றத்தை செய்த ஆணையோ பெண்ணையோ கல்லால் எறிந்து கொல் என்று இணைச்சட்டம் பதினேழு மூணு முதல் ஐந்து வரையிலான வசனங்கள் சொல்கின்றது. ஆனால் நம்ம திருச்சபையின் பூசைகளிலும் திருச்சபையின் பிரதான இடங்களிலும் சூரிய சந்திர வழிபாட்டு சின்னங்கள் இருக்கின்றது என்றும், அதனால் நமக்கே தெரியாமல் நம்முடைய ஆராதனைகள் அந்த சின்னங்களுக்கே போகின்றது என்று சொல்லுகின்றார்களே, அது உண்மையா Father? அவர்கள் கத்தோலிக்கத்தில் உள்ள சூரிய வழிபாட்டு சின்னம் என்று குறிப்பிடுவது இவைகளைதான் Father. ஒன்று monstrance. இரண்டு ஆல்டரில் இருக்கும் சிலுவையை சுற்றியுள்ள சூரிய ரேகை அல்லது சூரிய கதிர் மாதிரி இருக்கும் ஒளிவட்டம். மூன்று நம் திருச்சபையில் இருக்கும் ஓவியங்கள், சுவர்களில் இருக்கும் சில படங்கள் மற்றும் சில முத்திரைகள்.
முதலாவது இந்த மான்ஸ்ட்ரான்ஸை பாருங்கள் ஃபாதர். இந்த வட்டம் சூரிய வணக்க கதிர் வட்டம் போல இருக்கின்றதாக சொல்கின்றார்கள். அதாவது ஒரு சன் டிஸ்கை குறிப்பதாக சொல்கின்றார்கள். இந்த சன் டிஸ்க் ஒரு ஆண் தெய்வ சின்னம் என்றும், உள்ளே தெரிகின்ற இந்த சின்ன பிறை வடிவிலான சந்திரன் ஒரு பெண் தெய்வ சின்னத்தை குறிப்பதாக சொல்கின்றார்கள் ஃபாதர். அப்படி எல்லாம் இல்லை என்று நான் விளக்க முயற்சித்தாலும், நம்முடைய கத்தோலிக்கம் உருவாவதற்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பிலிருந்து இந்த சன்டிஸ்கை சூரிய வணக்கத்திற்கு பயன்படுத்தி வந்த பல மதங்களை காட்டுகின்றார்கள் ஃபாதர். இதோ இந்த படம் ஒரு பாபிலோனிய சூரிய வழிபாட்டை காட்டுகின்றது. இது மெசொப்பொத்தோமிய சூரிய வணக்கத்தில் பயன்படுத்தப்பட்ட சன்டிஸ்க். இது எகிப்திய சூரிய வணக்கம். இது பெரு நாட்டின் சூரிய வணக்கம். இந்த படத்தில் கொம்புகளுக்குள் இருக்கும் சூரிய வட்டம் ஒரு சந்திர பிறைக்குள்ளே இருக்கின்றதை கவனியுங்கள். இதுவும் அதையே போன்றதொரு எகிப்திய சூரிய வட்டம் ஒரு சந்திர பிறைக்குள்ளே. இவைகளை ஒன்றாக பார்த்தால் சூரிய ரேகைகள் போன்ற கோடுகள், சந்திர அரைவட்டம் எல்லாமே நம்முடைய மான்ஸ்ட்ரான்ஸிலும் இருக்கின்றனவே ஃபாதர். என்னோட முந்தின வீடியோவில் பண்டைய பேகன் வழிபாட்டு சின்னங்கள் எப்படியெல்லாம் நம்முடைய கத்தோலிக்கத்திற்குள் கலந்துவிட்டது என்பதை ஆதாரத்தோடு காட்டின பிறகும் அதை மறுக்க முடியாத கோபம் என்னை இந்த விஷயத்தில் இன்னமும் ஆழமாக இறங்கி தேட வைத்தது ஃபாதர். அவர்கள் சொல்வதை தவறு என்று நிரூபிக்க வேண்டுமென்பதற்காக சூரிய வணக்கத்தை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள ஆரம்பித்தேன் ஃபாதர். உலகில் உள்ள ஏறத்தாழ நான்காயிரம் மதங்களில் கிறிஸ்தவம், யூதம், இஸ்லாம் ஆகிய மூன்று மதங்களைத் தவிர மற்ற ஏனைய மதங்களும் சூரிய வழிபாட்டை பின்பற்றுகிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற படங்களில் உள்ளவைகள் எல்லாம் பல்வேறு நவீன சூரிய வணக்கச் சின்னங்கள்.
இவைகளை கவனமாக பார்த்த பிறகு உண்மைதான் Father, இவையெல்லாம் சூரிய வணக்க சின்னங்களோடு ஒத்துப்போகின்றதே. நீங்களே கொஞ்சம் பாருங்கள் Father. இன்னும் பல படங்களை காட்டினார்கள். நீங்களும் அவைகளை பாருங்கள் Father. இது சூரிய கடவுளின் சின்னம். இதே சின்னம் ஏன் Father இவர் தலைப்பாகையில இருக்கு? இதே சின்னம் ஏன் Father நம்ம வாட்டிகன் சதுக்கத்துல அப்படியே இருக்கு? இது பாகால் கடவுளின் ஆலய பலிபீடத்துல இருந்த சின்னம். இந்த சின்னம் எப்படி Father இங்கே வந்தது? இந்த சின்னங்களை எல்லாம் கத்தோலிக்கத்திலிருந்துதான் மற்ற மதத்தினர் எடுத்திருப்பார்கள் என்று நினைத்தால், இந்த கல்வெட்டுகள் எல்லாம் கத்தோலிக்கம் உருவாகிறதுக்கு முன்பே உண்டானதாம். அப்படியானால் நாம் பார்த்த இந்த சூரிய வணக்க சின்னங்கள் எல்லாம் கத்தோலிக்கம் உருவாவதற்கு முன்பே இருந்தவைகள். இந்த சின்னங்கள் மட்டும் இல்லை Father, இன்னும் என்னவெல்லாம் நமது திருச்சபையில் வைத்திருக்கின்றோம் என்பதையும் பாருங்கள். இது வத்திக்கானில் உள்ள ஒரு பெண் சிலை. அதே சூரிய சின்னதை அணைத்துக் கொண்டு நிற்கின்றார்கள். இது பெர்லினில் உள்ள பெர்கமான் மியூசியத்தில் இருக்கும் கிரேக்க சூரிய கடவுள் அப்பல்லோவின் சிலை. இது பேகன் கிறித்துவத்தின் ஒரு அம்சமான சூரிய கடவுள் அப்போலோவின் படம். இது ஜெர்மனியின் கொலோன் நகரில் உள்ள செயின்ட் பீட்டர் கதீட்ரலில் ஏன் வைக்கப்பட்டிருக்கின்றது Father? இது வத்திக்கான் செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் இருக்கும் பல சூரிய வணக்க சின்னங்களில் ஒன்று.
இன்னொரு விஷயத்தையும் எனக்கு சொன்னார்கள். நான் அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டேன் ஃபாதர். இந்த படத்தில் அன்னை மரியா தலைக்கு பின்னால் இருக்கிறது அருள் ஒளி என்று தானே சொல்லிக் கொடுத்திருந்தீர்கள். எல்லா புனிதர்களின் தலைக்கு பின்பாகவும் இந்த ஒளிவட்டம் இருக்கும். ஆனால் இந்த ஒளிவட்டம் சூரிய கடவுளை வழிபடுற மதங்கள் அனைத்தும் சூரிய கடவுளின் நினைவாக பயன்படுத்தும் சூரிய ஒளிவட்டமாம். இந்த படங்களை எல்லாம் பாருங்கள் ஃபாதர். யார் யாருடைய தலைகளுக்கு பின்பெல்லாம் ஒளிவட்டம் இருக்கின்றது என்பதை. ஒருவேளை அது சூரிய ஒளிவட்டத்தை குறிப்பிடாமல் இருந்தால் கூட மற்ற மதங்கள் பயன்படுத்தும் சின்னங்களை நாம் ஏன் ஃபாதர் பயன்படுத்துகிறோம்? அது இடரலாய் இருக்காதா? கத்தோலிக்கர்கள் சூரிய வழிபாடு செய்வதில்லை என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும் ஃபாதர். பின் ஏன் சூரிய கடவுளை வழிபட பயன்படும் சன் டிஸ்க் கத்தோலிக்க திருச்சபைகளின் பிரதானமான இடங்களில் வைக்கப்பட்டிருக்கின்றது ஃபாதர்? ஏன் ஃபாதர், கத்தோலிக்க திருச்சபைகளில் எங்கெங்கே முடிகின்றதோ அங்கெல்லாம் ஒரு வட்டத்தை பின்பக்கமா போட்டு சூரிய ரேகைகள் போன்ற கோடுகளை போட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது? இதுபோன்ற நூற்றுக்கணக்கான படங்களை ஆதாரமாக காட்டுகின்றார்கள் ஃபாதர். தேவைப்பட்டால் இன்னொரு வீடியோவில் தனியாக டீட்டெயிலா அதை பத்தி பேசலாம் ஃபாதர். கத்தோலிக்கத்துக்கும் சூரிய வணக்க சின்னங்களுக்கும் என்ன ஃபாதர் சம்பந்தம்? எங்கள் முந்தின காணொளியில் நண்பர் ஒருவர் இயேசு நீதியின் சூரியன் என்பதால் சூரிய சின்னங்களை பயன்படுத்துவது சரி என்று வாதிட்டார். ஆனால் வேதாகமத்தில் எங்கும் இயேசுவை சூரிய சின்னமாக காட்டுங்கள் என்று கட்டளையிடப்படவில்லை. மாறாக தேவன் தெளிவாகச் சொன்னார், புறஜாதிகள் செய்வது போல செய்யாதிருங்கள் என்று. ஒருவேளை இயேசுவை சூரியனாக உருவகப்படுத்தி வழிபட்டால் இயேசுவை சூரிய கடவுளான பாபிலோனிய பாகால், எகிப்திய ரா கடவுள், கிரேக்க ரோம சூரிய கடவுள் அப்பல்லோ போன்ற புறமத கடவுள்களுக்கு சமமாக ஆக்குவது போலாகிவிடும். இயேசு கிறிஸ்து நானே ஜீவ அப்பம் என்றார். அதற்காக ஒரு அப்பத்தை சிலுவையின் பின்னால் வைத்து வணங்க முடியுமா? நானே வாசல் என்றும் சொன்னார். அதற்காக ஒரு வாசலை வணங்க முடியுமா? அவைகள் எல்லாம் நமக்கு விளங்க வைக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு உருவகங்கள். படைத்தவரை மட்டுமே ஆராதிக்க வேண்டும், அவரின் படைப்புகளை ஆராதிக்க கூடாது அல்லவா ஃபாதர்?
என்ன Father, இந்த படங்களையும் அதில் சொல்லப்பட்டவைகள் குறித்து யோசித்தால் இனி நம்முடைய திருச்சபையில் எங்கே பார்த்தாலும் எனக்கு சூரிய வணக்கம்தான் ஞாபகத்திற்கு வரும் போல இருக்கிறது Father. கத்தோலிக்க டவுட் நான்கு. கத்தோலிக்கத்திற்குள் paganism சபைக்கு தெரிந்தே அனுமதிக்கப்பட்டதா அல்லது சபை தந்திரமாக ஏமாற்றப்பட்டதா? விரைவில். இதுவரை நீங்கள் பார்த்தவைகள் நாங்கள் தேடி படித்ததில் கொஞ்சமே. கத்தோலிக்கத்தில் உள்ள மற்ற பேகன் ரிலிஜன் காரியங்களை மற்றொரு காணொளியில் தொடருவோம். நாங்கள் சொன்ன எல்லாவற்றையும் நீங்கள் அப்படியே நம்ப வேண்டாம். நீங்கள் இவைகளை குறித்து தேடி படித்து தீர்க்கமாய் ஆராய்ந்து கிடைக்கும் ஆதாரங்களில் திருப்தியானீர்கள் என்றால் இந்த காணொளியை பகிருங்கள். தேடியும் உங்களுக்கு இவைகளில் உடன்பாடு இல்லையெனில் புறக்கணியுங்கள். இந்த ஒரு காணொளியினால் கத்தோலிக்கம் பாதிக்கப்படும் என்று நீங்கள் பதறி ஏதாகிலும் செய்ய நினைத்தால் உங்களுக்கே உங்கள் கத்தோலிக்கத்தில் சந்தேகம் என்பது தெளிவாகும். இந்த சீரிஸ் முடியும் வரை பொறுத்திருந்து உங்கள் எதிர்கருத்துக்களை வெளியிடுங்கள். இணைந்து பதில் காண்போம். இன்னமும் தெளிவான அதிர்ச்சியான காரியங்கள் உண்டு. அடுத்தடுத்த காணொளிகளில் தொடருவோம். இணைந்திருங்கள் எங்களோடு. அதுவரை டிஸ்க்ளைமர்: இந்த கத்தோலிக்க டவுட் சீரீஸ் கத்தோலிக்கர்களுக்கு எதிரானதோ அவர்கள் நம்பிக்கையை புண்படுத்தும் நோக்கத்திலோ வெளியிடப்படவில்லை. பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்களுக்கு விரோதமான சில கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து பிறப்பால் கத்தோலிக்கர்களான எங்களுக்கு எழுந்த டவுட்ஸ்களுக்கு பதில் தேடும் முயற்சியே இந்த Father எனக்கு ஒரு டவுட் சீரிஸ். இந்த சீரிஸில் வழக்கமாக கத்தோலிக்கர்களிடம் கேட்கப்படும் சிலை வழிபாடு, மாதா வழிபாடு போன்ற பழைய விஷயங்களை பேசாமல் அதிகம் பேசப்படாத, கவனிக்கப்படாத சில விஷயங்களை பேச உள்ளோம். கத்தோலிக்கர்களின் பக்தி, அர்ப்பணிப்பு, கல்வி மற்றும் மருத்துவ சேவைகள் என்று மற்ற அனைத்து கிறிஸ்தவ பிரிவினர்களைக் காட்டிலும் பல மேன்மைகள் இருந்தாலும் அவர்களை திசை திருப்பும் சில நம்பிக்கைகளை களைவதை குறித்தும் கத்தோலிக்கர்கள் சிந்திக்க வேண்டிய காலம் இது என நாங்கள் நம்பும் கருத்துக்களை உங்கள் முன் வைக்கின்றோம். ஏற்றுக்கொள்வதும் தள்ளிவிடுவதும் உங்கள் விருப்பம். சிந்தித்து உண்மையான பாரத்தோடும் மாண்போடும் எழுப்பப்படும் எந்த கேள்விகளுக்கும் பதில் அளிக்க காத்திருக்கின்றோம். மாறாக வீண் தர்க்கங்களுக்கு எங்கள் பதில் கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்கக் கடவன் என்பதே. கத்தோலிக்க நம்பிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்புவதால் நாங்கள் கத்தோலிக்கத்திற்கு எதிரான சபை பிரிவினர் என்று முடிவு செய்து விடாதீர்கள். தொடர்ந்து ஐயா எனக்கு ஒரு டவுட் என்று சிஎஸ்ஐ சர்ச்சஸ் குறித்தும், பாஸ்டர் எனக்கு ஒரு டவுட் என்று independent churches, evangelists, worship leaders பற்றியும் கர்த்தருக்கு சித்தமானால் காணொளிகளை அடுத்தடுத்து வெளியிடுவோம். இணைந்திருங்கள் எங்களோடு அதுவரை.
Father, எனக்கு ஒரு டவுட்டு.